Tamil Nadu மின்சார வாரியத்தில் பல அதிரடியான மாற்றங்கள் நடந்து வருகின்றன. மின்சார வாரியத்தில் பல முக்கியமான அறிவிப்புகளும் தினம் தினம் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில்தான் முக்கியமான ஒரு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சாரத்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு பதவி ஏற்றதிலிருந்தே பல அதிரடி முடிவுகள் அறிவித்து வருகிறார். அந்த வகையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சரான ஸ்டாலின் லண்டனிலிருந்து முக்கியமான ஒரு டீம் ஒன்றை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளார். அவர்களுக்கு சிறப்பான ஒரு ப்ராஜெக்ட் ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களை மனதில் வைத்து முதல்வரான ஸ்டாலின் இந்த திட்டத்தை வகுத்து உள்ளார். அதன்படி லண்டனில் இருக்கும் பிரபல கன்சல்டன்சி நிறுவனமான எர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு ஒப்பந்தமும் செய்துள்ளது. அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மின்சார களப்பணியாளர்களுக்கு மொபைல் செயலியும் அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. இதன் மூலம் பின்வரும் செயல்களை செய்ய முடியும். மின் கட்டணம் செலுத்தாமல் உள்ள இணைப்புகள் மற்றும் கட்டணம் செலுத்திய இணைப்புகள் பற்றிய விவரங்களையும் அறிய முடியும். மின் பயன்பாடு கணக்கெடுப்ப கணக்கெடுக்கப்பட்ட மற்றும் கணக்கு எடுக்கப்படாத விவரத்தையும் அறிய முடியும். மின் இணைப்பு பெயர் மாற்றம், மின் பளு குறை குறைப்பு அல்லது அதிகரிப்பு தொடர்பான விண்ணப்பங்கள் பற்றிய அறியவும் முடியும். மின்னகம் சேவை மையம் இணையதளத்தில் மின்சார சேவை தொடர்பாக நுகர்வோர் அளிக்கும் புகார் மற்றும் அதன் மேல் எடுக்கப்பட்ட நடவடிக்கையையும் நீங்கள் அறிய முடியும். இது போக எர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கும் ஐம்பது பொதுத்துறை நிறுவனங்களை ஆய்வு செய்து வருகிறது. பொதுத்துறை நிறுவனங்களின் ஆண்டு அல்லது காலாண்டு அறிக்கைகள், நடப்பு வருமான குறிப்புகள், இடைக்கால பொருளாதார அறிக்கைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் செயல்திறன் போக்குகள் ஆகியவற்றை ஆய்வு செய்ய உள்ளனர். அந்த நிறுவனங்களின் பல்வேறு பொருளாதார அறிக்கைகளை வைத்து இந்த நிறுவனம் அவர்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்யவும் உள்ளது. நிதி அமைச்சகத்தின் பிரிவான பொது நிறுவனங்களின் பணியகம் என்ற பிரிவுடன் இவர்கள் இணைந்து செயல்படவும் உள்ளனர். இந்த நிறுவனம் சமீபத்தில் மின்சார வாரியத்தில் ஆய்வு செய்தது. இந்த ஆய்வு முடிவில் மின்சார வாரியம் தொடர்பாக முக்கியமான பரிந்துரைகளையும் அந்த நிறுவனம் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. அதன்படி மின்சார வாரியமான டான்கெட்கோ அமைப்பை மூன்றாக பிரிக்க பரிந்துரை செய்யப்பட்டும் உள்ளது. அதாவது மூன்று நிறுவனங்களாக இதை மாற்ற பரிந்துரை செய்யப்பட்டு உள்ளது. மின்சார வாரியத்தின் கடன் ஒரு லட்ச ஒன்று புள்ளி நாலு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. தற்போது வெளியாகியுள்ள இந்த பரிந்துரை அறிக்கையானது இந்த கடன் நிலைமையை நிவர் நிவர்த்தி நிர்வகிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. மின் உற்பத்தி, விநியோகம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகிய துறைகளை கவனிக்கும் வகையில் தனித்தனி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரையில் கூறப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு அரசுதான் இனி முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே சில மாநிலங்களில் மின்சார வாரியம் இப்படி மூணு வகையாக பிரிந்துள்ளது. இந்த நிலையில் தான் தற்போது தமிழ்நாட்டில் இதே ஐடியா கொடுக்கப்பட்டும் உள்ளது. இதற்கு முன்பே தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இரண்டாயிரத்தி பதினேழில் மின்சார வாரியத்தை தனி விநியோக மற்றும் உற்பத்தி நிறுவனங்களாக பிரிக்க பரிந்துரைத்தது. ஆனால் அப்போது இந்த மாற்றம் செயல்படவில்லை.